இனி எங்களை தொந்தரவு செய்யாதீர்கள் மகாத்மா. அந்த இறைவன் துன்பங்களை அனுபவிக்க இந்த பிறவியை எங்களுக்கு வழங்கினார். மேலும் மனிதர்கள் இன்னும் எங்களுக்கு துன்பங்களை கொடுக்கிறார்கள். உங்களைப் போல எங்களால் சுதந்திரமாக வாழ முடியாது. நாங்கள் நிச்சயமாக மனிதர்களை சார்ந்து தான் வாழ வேண்டும். ஒரு மனிதன் பிறக்கும் போது அவர்கள் வீட்டில் ஒரு பண்டிகையாக கொண்டாடுகிறார்கள். நாங்கள் பிறந்தால் யார் மகிழ்ச்சி அடைவார்கள் என்று சொல்லுங்கள் மகாத்மா. நான் பிறந்தபோது நான் படுத்திருந்த இடம் மிகவும் மென்மையாகவும் மிருதுவாகவும் இருந்தது. அந்த நேரத்தில் சற்றும் குளிரவில்லை. அப்போது நான் என் மனதில் இப்படி நினைத்தேன், இனி எனக்கு ஏதோ ஒரு பெரிய வீட்டில் பிறப்பு கிடைத்து விட்டது என்று நினைத்தேன். ஆனால் நான் கண்ணை திறந்து பார்த்தபோது எனக்கு புரிந்தது என்னவென்றால், என் தாய் தனக்கு பிறந்த 5 குழந்தைகளையும் தன் மார்போடு அணைத்து கொண்டு ஒரு பாழடைந்த குடிசையில் படுத்திருந்தாள். நாங்கள் ஐவரும் அண்ணன் தம்பிகள். என்னை தவிர மற்ற நால்வரும் சிகப்பாகவும் வெள்ளையாகவும் இருந்தனர். ஆனால் நான் மட்டும் கருப்பாக இருந்தேன். அனைவரையும் விட நானே இளையவன். 5 குழந்தைகளுக்கு பிறப்பு கொடுத்ததால் எங்கள் தாய் மிகவும் சோர்வடைந்து விட்டாள். இதன் காரணமாக நாங்கள் பிறந்த சில மணி நேரங்களிலேயே உணவு கொண்டு வர அவள் வெளியே செல்வாள். எங்களுக்கு பால் கொடுக்க அவள் உணவு சாப்பிட வேண்டுமல்லவா? அதனால்தான் உணவு கிடைக்கும் வரை அவள் எங்களிடம் அதிகம் வரமாட்டாள். அந்த ஒரு தாயை நாங்கள் 5 சகோதரர்களும் நம்பியிருந்தோம். என் தாய் உணவுக்காக தெரு தெருவாக அலைவாள். எங்கள் தாய் எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் ஒரு நாள் உணவு கிடைக்கும், மற்றொரு நாள் உணவு கிடைக்காது. ஆனால் எங்களை மிகவும் கவனமாக பாதுகாப்பாள். யாரையும் எங்கள் அருகில் வரவிட மாட்டாள். எவ்வளவு இருந்தாலும் தாய்ப்பாசம் தாய்ப்பாசம் தானே. என் தாய் இரவு முழுவதும் விழித்திருந்து கிராமத்திற்கு யாராவது புதியவர்கள் வந்தால் அவர்களை பின்தொடர்ந்து சத்தமிட்டு அனைவரையும் எச்சரிக்கையாக இருக்கச் செய்வாள். என் தாய்க்கு பயந்து பக்கத்து கிராமத்து நாய்கள் கூட இந்த கிராமத்திற்கு வருவது இல்லை. கிராமத்தில் மட்டும் இல்லாமல் கிராமத்தின் ஓரத்தில் உள்ள விவசாயிகளின் பயிர்களை இரவு நேரத்தில் விலங்குகள் சாப்பிட வரும்போது அவற்றை விரட்டி விரட்டி அடிப்பாள். அவற்றின் பிடியிலிருந்து பயிர்களை காப்பாற்றுவாள். இவ்வளவு நன்மை செய்யும் என் தாய்க்கு அந்த கிராம மக்கள் உணவு கூட சரியாக கொடுப்பது இல்லை. உணவுக்காக பசியை தாங்க முடியாமல் வீட்டு வாசலுக்கு வந்து சத்தமிட்டால் சிலர் கம்புகளால் என் தாயை பின்தொடர்ந்து அடிப்பார்கள். அன்று பசியுடனே தவித்து வயிற்று எரிச்சலுடன் அப்படியே இருந்து விடுவாள்.